சேலத்தில் News7 தமிழ் மற்றும் ஏவிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இணைந்து நடத்தும் வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் என்ற உயர்கல்வி மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்வில் 1000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
News7 Tamil AVS engineering கல்லூரி இணைந்து நடத்தக்கூடிய வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி தற்போது சேலம் சக்தி கைலாஷ் வளாகத்தில் நடைபெற்று இருக்கு. இங்க பொறுத்த வரைக்கும் சேலத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றிருக்காங்க. தங்களுடைய +2 தேர்வுக்கு பிறகு உயர்கல்வியில எந்த மாதிரியான பாடப்பிரிவுகளை தேர்வு செய்தது, அவர் எதிர்காலம் எந்த வகையில இருக்க வேண்டும் என்பதற்காக News7 தமிழ் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த நிகழ்ச்சி நடத்தி வருகிறது. மாணவ மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து பிரபல கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி மற்றும் கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் தாளாளர் ஆகியோர் பங்கு பெற்று மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில தற்போது இங்கு பங்கேற்றிருக்காங்க. பொறுத்த வரைக்கும் தாங்கள் மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன என்பது குழப்பமான சூழ்நிலையில் மாணவர்கள் என்ன பாடங்களை தேர்வு செய்வது, எந்த மாதிரியான உயர்கல்வி பாடங்களை தேர்வு செய்வது என்பது குறித்து பல்வேறு விளக்கங்கள் இங்கு அளிக்கப்பட்டன. தொடர்ச்சியாக இங்கு பொறுத்த வரைக்கும் சேலத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றிருக்காங்க. இதில் பங்கேற்ற மாணவிகள் நம்மிடையே இருக்காங்க. அம்மா, இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது உங்களுக்கு? எவ்வளவு பயனுள்ளதா இருந்துச்சு?
பிரின்சிபல் சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. நான் என்ன கோர்ஸ் எடுக்கணும்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. நான் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் எடுத்து போலீஸ் ஆகலான்னு எய்ம் இருந்துச்சு. இப்போ சார் சொன்னதை வச்சு இதை தாண்டி நிறையா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு இதில் புரிஞ்சுது. அது இல்லாமல் இங்கே நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் இன்ஜினியரிங் கோர்சஸ் எல்லாத்தையும் பற்றி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்க இதுவும் ஸ்காலர்ஷிப்ஸ் பற்றி சொன்னாங்க. எனக்கு இதனால நிறையா இதுவாக இருந்துச்சு.
அம்மா, நீங்க இங்க வரும்போது எப்படி வந்தீங்க? இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? இங்க
நல்லா இருக்குது சார். நாங்கள் வந்து ஒரு இது இல்லாத வந்தோம். இப்போ வந்து ஒரு நல்ல முடிவு கிடச்சிருக்கு. நாங்கள் வந்து எதை எடுத்து படிக்கலாம் என்னன்னு நல்ல முடிவு கிடச்சிருக்கு.
நல்லா 12th முடிச்சுட்டு என்ன காலேஜ் போகலாம், என்ன வேலைக்கு போகலாம், இப்போல்லாம் எப்படி டெக்னிக் இருக்குது, ஜேபி சார் நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்க, நீங்க என்ன ஒரு மனநிலையில இருந்தீங்க? இப்போ எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
சார், நான் வந்துட்டு அந்த படிக்கணுன்ற ரொம்ப ஆர்வம் இருக்குது சார். பட் ஆனால் என்னென்னா ரொம்ப லேசினஸாக இருக்குங்க சார். சார் வந்து ஒரு இன்ஸ்பயர் ஸ்பீச் கொடுத்தனால ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கேன். இனிமேல் நல்லா படித்து இப்போ ஜஸ்ட் 40 டேஸ் தான் இருக்குது. அந்த 40 டேஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி எந்த காலேஜ் போய் எந்த ஸ்கோர் எடுத்து அப்படி பண்ணணும்னு சூப்பரான ஐடியாஸ் எல்லாம் கிடச்சிது.
சார் வணக்கம் சார். மாணவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினீங்க. இப்போ இருக்கிற மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் தான் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சார்? நீங்க
இல்லை, கண்டிப்பாக அந்த 7.5% நிறைய மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது, தெரிய மாட்டேங்குது. இந்த விழிப்புணர்ச்சிக்காக தான் நான் முதல்வன் மாதிரி ப்ரோக்ராம் கொண்டு வந்து இப்போ News7 மாதிரி ஒரு தொலைக்காட்சி வந்து அரேஞ்ச் பண்ணி அரசு மூலமாக எல்லா அரசு பள்ளி மாணவர்கள் கூட்டிகிட்டு வந்து பண்ணுறாங்க. இதனால நிறைய பள்ளி மாணவர்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். வருஷம் வருஷம் வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல் வந்து பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக இது வந்து இன்னும் இது வந்து மேம்படுத்தி இன்னும் நிறைய தடவை இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்ச்சி நடத்தணும். மாணவர்களுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க, படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நல்ல மார்க் வாங்கி கொடுத்தா மட்டும் போதாது. நல்ல மார்க் வாங்கி கொடுத்த மாணவருக்கு சரியான பாதை அமைத்து கொடுத்தால்தான் அந்த வாங்கி கொடுத்த மார்க்குக்கே அர்த்தமாகும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு திட்டங்கள் கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்கது.
சார் வணக்கம் சார். இங்கே பொறுத்த வரைக்கும் ஏவிஎஸ் கல்லூரியோட இணைந்து News7 தமிழ் இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கு. எந்த வகையில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு சார்? இப்போ
இது வந்து என்னென்னா வெற்றி கொடி கட்டுங்கிறப்ப அந்த +2 மார்க்கில் +2 எக்ஸாமில் எப்படி அதிக மார்க் வாங்கணுங்கிறதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து ஐடியாஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இம்பேக்டாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக மோட்டிவேட் ஆகி வந்து கலெக்டர் ஆகணும்னு ஒரு பொண்ணு சொல்லுது, ஒரு பொண்ணு நான் ஃபாரின் போனால் என்ன மாதிரி ஜாப் போகணுன்னு கேட்குது. பசங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்னென்ன மாதிரி கோர்சஸ் நம்ம படித்தா ஃப்யூச்சருக்கு எது நல்லது அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த நியூஸ் 7க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
தொடர்ந்து மாணவர்கள் நம்ம இருக்காங்க. தம்பி, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருந்தது?
இல்லை சார், அவர் சொன்னது எல்லாமே எனக்கு வந்து புதுசாக இருந்தது. இப்படிலாம் இருக்கா இல்லையானே எனக்கு தெரியாமல் தான் இருந்தது இவ்வளோ நாளாக. இவர் சொல்லிய மூலமாக எனக்கு வந்து சொல்கிறது மூலிமா எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய டிசிஷன் வந்து தெளிவாக எடுத்து வாழ்க்கையில் நம்ம எந்தளவுக்கு இருக்கணுன்றத புரிய வச்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் எந்தளவுக்கு மதிப்பு இருக்குன்றது நம்ம கையில் தான் இருக்குது. அது வந்து எடுக்கிற டிசிஷன் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி வழிகாட்டி அது நல்லா இருந்தது சார்.
இந்த வெற்றி கொடி கட்டு உங்கள் வாழ்க்கையில் எந்த உள்ள மாற்றத்தை தரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார் பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் நீட் எழுதிட்டு அப்புறம் வந்து அப்படி இல்லையா பயோடெக்னாலஜி இல்லை டயக்னாலஜிஸ்ட் ஏதாவது இந்த மாதிரி போகலான்னு நினச்சேன். ஆனால் சார் வந்து ஃபிஷரி இல்லை இது இன்ஜினியரிங் இந்த மாதிரி இருக்குன்னாரு. சரி, நீட் கிடைக்கலன்னா இந்த மாதிரி ஒரு காலேஜஸ் எல்லாம் ஏதாவது கூட சேர்ந்து லைஃப்பை ரன் பண்ணலாம், அதுவும் நல்லா சேலரியோடு இருக்குன்னாரு. அதே லைஃபுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்கள் என்ன மனநிலையில வந்தீங்க? இங்கே ஏதாவது தெளிவு கிடைச்சதா உங்களுக்கு?
நிறைய நிறைய தெளிவு கிடச்சிது. இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு அவர் சொன்னதை வச்சு தான் நிறைய இப்போ இப்படிலாம் இருக்குது, உலகம் எப்படிலாம் இருக்குதுன்னு இப்போ தான் எனக்கு.
மாணவர் பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்திருப்பதாகவும் பெருமிதத்துடன் தெரிவித்திருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பார்த்த சாரதியுடன் நான் ரியாஸ், News7 Tamil, Salem.